வணக்கம், காசிமேடு சுரேஷ் கருவாடு கடையிலேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, பழைய மார்க்கெட் ஏழை ஒரு இடத்தாண்ட இருக்குது இந்த கடை. இந்த கடை பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த பழங்கடை எதிராக இந்த கடை இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே வஞ்சர கருவாடு இருக்குது பார்த்தீங்களா? எங்கிட்ட எல்லா கருவாடும் இருக்குது. வஞ்சர கருவாடு அப்படியே பாருங்க, வஞ்சர கருவாடு, வாழை கருவாடு. இது வாழை கருவாடு வந்து இது வறுவலுக்கும் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டு வித வாழை இருக்குது, சின்ன வாழை இருக்குது, எங்கிட்ட பெரிய வாழையும் இருக்குது. அப்படியே வவ்வால் கருவாடு பாருங்களேன், அப்படியே பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க, வவ்வால் கருவாடு. இதான் வவ்வால் கருவாடு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் கருவாடு. தொக்கும் வச்சுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், வறுத்துக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பெரிய வஞ்சரம் பாருங்க, பெரிய வஞ்சரம். நம்மளுக்கு பெரிய வஞ்சரம் இருக்குது பாருங்க. இது சொரா கருவாடு, பால் சொரா, குழந்தை பெற்றவங்களாம் கொடுப்பாங்க. அது அவ்வளோ நல்லது குழந்தை பெற்றவங்க சாப்பிட்றதுக்கு. இது திருக்க கருவாடு, நம்ம சளி கிளி பிடிச்சுன்னா இதை வச்சு குழம்பு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் மிக்சிங், எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும், முள் இருக்காது, எல்லாமே கலந்த மாதிரி எல்லா கருவாடும் பாருங்க. எல்லாமே கலந்த மாதிரி, எல்லாமே கருவாடு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த கருவாடுலாம். நம்மகிட்ட எந்த கருவாடு இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா வித கருவாடும் இருக்கும். காரப்பொடி இருக்கும், மாசி இருக்கும். பாருங்க பாருங்க, எல்லா வித கருவாடும், எந்த கருவாடு இல்லைன்னு சொல்ல, எல்லா கருவாடும் இந்த நம்ம கடையில் கிடைக்கும். பாருங்க. இது காணாங்கழுத்தி. காணாங்கழுத்தி தொக்குக்கு குழம்புக்கு வறுவல் நல்லா இருக்கும். உரிச்சு போட்டு குழம்பு செஞ்சால் அவ்வளோ மணமாக இருக்குது. இது பாம்பே டக் கருவாடு. இதை சொன்ன பார்த்தியா மிக்சிங் கருவாடு. இதெல்லாம் எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இது திருக்க, இது காரப்பொடி.
இந்த சனாகுனி பாருங்களேன், இந்த சனாகுனியில் மண் எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும். இது பொடி நெத்திலி, இதிலே மண் உப்பு எதுவுமே இருக்காது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? இதிலே பெருசு இது, இதிலே மண் உப்பு எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றது இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா அசரப்பொடி, நெத்திலி மாரியே இருக்கும். இது நம்ம க்ளீன் பண்ண தேவை, தலையை க்ளீன் பண்ண அப்படியே குழம்பு தொக்கு செஞ்சு சாப்பிடலாம். அது பார்த்தீங்கன்னா இது எறா, காஞ்ச எறா, உரிக்க தேவையில்ல, அப்படியே லேசாக வறுத்துட்டு தொக்கு குழம்பு செஞ்சு எது வேணால் சாப்பிட்டுக்கலாம். இது கலப்பு மிக்சிங் குழம்பு கருவாடு.
நம்ம கடையில் எல்லா வித கருவாடும் இருக்கும். உப்பு கம்மியாக இருக்கும், சாப்பிட்றது நல்லா இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.